தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அளித்த தேர்தல் வாக்குறுதி எண் 311. இந்த வாக்குறுதி வெறும் கடிதத்தில் மட்டும்தான் இருக்குமா? அது எப்பதான் நடைமுறைக்கு வரும்? 4.5 காலம் ஆட்சி முடிஞ்சிருச்சு. இன்னும் சில மாதங்களே உள்ள தருணத்துல இந்த வாக்குறுதி என்ன மறந்துட்டாரா இல்ல செய்யக்கூடாதுன்னு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை எழிலகத்துல உள்ள அலுவலகத்துக்கு முன்பாக இடைக்கால ஆசிரியர்கள் எல்லாமே போராட்ட களத்துல இறங்கியிருக்காங்க. அவங்களோட டெம்பரவரி டீச்சர்ஸ், அதாவது ஆசிரியர்கள் டெம்பரவரி பணி நிரந்தரம் செய்யறதுக்காகவும் அவங்களுக்கு போதிய ஊதிய உயர்வு இல்லை. இப்ப ஜாயின் பண்றவங்களுக்கும் 8,000 தான் தராங்க, எங்களுக்கும் 8,000 தான் தராங்க. நாங்க இத்தனை ஆண்டு காலம் பணிபுரிஞ்சதுக்கு என்னதான் இருக்கு? ஸ்டாலின் ஐயா ஆட்சிக்கு வர்றப்ப என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த மக்கள் பிரச்சனை கண்டிப்பா ஆசிரியர்களுக்கு சம ஊதியம் வழங்கப்படும், பணி நிரந்தரமும் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி மட்டுமே கொடுத்தாரா தவிர அதை பத்தி இன்ன வரையும் ஒரு ஆர்டர் கூட மூவ் பண்ணல. எதனால அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில உள்ள எழிலகத்துல குறிப்பாக ஆசிரியர்கள், இடைக்கால ஆசிரியர்கள் அனைவருமே காமராஜர் சாலையில போராட்டத்துல இன்னைக்கு இறங்கியிருக்காங்க. போராட்டத்துல இறங்கின ஆசிரியர்கள் எல்லாமே கைது பண்ணி ஒரு தனியாருக்கு சொந்தமான திருமண மண்டபத்திலையும் அடைக்கிறதுக்கான முயற்சிகளையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் போராட்டம், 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 இது மட்டும்தான் இருக்க தவிர சமூக நீதி எங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக செவிலியர்கள் போராட்டம் 4 நாளா கொற்ற பணியிலே அடிக்கிற வெயிலையும் பஸ் ஸ்டாப்லயே போராடி போராடி அவங்களுக்கான ஒரு நீதியை இப்பதான் வென்றிருக்காங்க. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அப்படின்னா கடந்த 5 மாதங்களாக துப்புரவு தொழிலாளர்கள் எல்லாமே ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. எதற்காக? எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அதுவும் அரசுக்கு காது கேட்கவில்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே இருக்காங்க. இந்த தருணத்துல ஓகே, அவங்களுக்கு ஒரு பக்கம் சக்சஸ் ஆயிடுச்சு, இவங்களுக்கு இன்னும் பேச்சுவார்த்தையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா இடைக்கால ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் கூடி அவங்களுக்கு ஊதிய உயர்வு போதிய வகையில இல்லை, எல்லாருக்குமே அனைவருக்கும் சமமான ஊதியம் வேணும், சமமான வேலை தானே செய்யறோம், நாங்க எல்லாமே டீச்சர்ஸ் தானே, ஏன் எங்களுக்குள்ள பாகுபாடு அப்படின்னு சொல்லிட்டு இடைக்கால ஆசிரியர்கள் எல்லாருமே போராட்டத்தில் இறங்கி இருக்காங்க. சொல்ல போனோம் அப்படின்னா ஜனவரி 4th or 5th வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆகிடும். அதுக்குள்ள இந்த போராட்டத்துக்கான தீர்வு கண்டுட்டாங்க அப்படின்னா மாணவர்களோட படிப்பு அப்படிங்கிறது தடைப்படாது. இதற்காக அரசு என்ன செய்ய போகிறது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தேர்தல் ஒரு வாக்குறுதிகள் எல்லாமே வெறும் காகிதத்தில் இருக்கிறத தவிர அதோட நடைமுறைக்கு எதுவுமே ப்ராப்பரா வரவில்லை. நாங்க என்ன சொல்றோம் அப்படிங்கறத தமிழக அரசு காது கொடுத்து கேட்கவில்லை. போதிய அனுபவம் நிறைந்த ஆசிரியர்கள் அதிகமாக இருக்கும், ஆனா இன்னும் டெம்பரவரியா தான் இருக்குமே தவிர எங்களுக்கான அங்கீகரிச்ச ஒரு நிலையை வந்து எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் பெருமக்கள் எல்லாருமே போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இப்ப ஆஃப் அதாவது அரையாண்டு பொதுத் தேர்வு முடிந்த விடுமுறை தினத்துல மாணவர்கள் இருக்கிற ஒரு காரணத்தினால இந்த போராட்டத்தை இன்னும் காது கொடுத்து அரசு கேட்கலையா, இல்ல ஸ்கூல் காலேஜ் ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஆசிரியர்கள்லாம் போராடினாங்கன்னா மக்களோட, அதாவது தமிழக மாணவர்களோட கல்வி நிலை என்ன ஆகும், அது ஒரு கேள்விக்குறியா அமையும். கண்டிப்பா அதுக்குள்ள இவங்களோட ஆசிரியர்களோட கோரிக்கை என்ன, அதுக்கான நிபந்தனைகளுக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க, அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு இதை போர்க்கால நடவடிக்கையாக எடுத்து பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு காண முடியும். எல்லா சைடுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே போராட்டம் போராட்டம் தான் நடக்குது. தமிழகத்துக்கு வந்து ஒரு தேசிய வியாதி அப்படின்னு தான் நினைக்கிறேன். தமிழகம் மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுமே எல்லாத்தையுமே நம்ம அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே போராடி போராடி தான் கேட்க வேண்டியதா இருக்கு. உரிமையா கேட்கறதுக்கு ரைட்ஸ் இல்லாம போயிடுச்சு ஓட்டு போடுற மக்களுக்கு. காரணம் யார்? அதே மக்கள். 2000 ரூபாய் ஓட்டுக்கு வாங்கி போட்டோம் அன்னைக்கு வந்து 2000 பத்தாது 2500 அந்த இடத்துல அடிச்சு பேசின இடத்த விட்டுட்டு இப்ப நமக்கு வேணுங்கிற அத்தியாவசிய தேவைகளை எல்லாமே அரசு கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கோம், பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இந்த மக்கள் என்னைக்கு உணர்வாங்க அப்படின்னு சொல்லலாம் தெரியல. எல்லாத்தையும் சொல்லலைங்க. குறிப்பா அதாவது ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஏண்டா வாங்கணும் அப்படிங்கிறத சிந்திக்காம இன்னும் எங்களுக்கு அரசு எந்த விதமான சலுகைகளும் செய்யல, எந்த விதமான குடுக்கலும் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு குமரர்ல அவங்கள தான் சொல்றேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஆணித்தனமாக கூறுகிறேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் மிக அருகாமையிலே உள்ளது. இன்னும் சில தினங்களில், அதாவது சில மாதங்களில் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026க்கான சட்டமன்ற தேர்தல் வருது. இதுல ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்க. காசுக்கு தயவு செஞ்சு உங்களோட ஜனநாயக கடமையை விட்டு கொடுத்துறாதீங்க. நல்ல ஒரு தலைவன், அதாவது அத்தியாவசிய தேவை என்ன அப்படிங்கிறத அறிஞ்சு அதை யார் பூர்த்தி செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள நிப்பாட்டுங்க. ஒரு ஆண்டு காலம் பாருங்க, அவங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில ஒரு ஆண்டு காலத்துல எத்தனை பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கன்னு. பண்ணலையா தூக்கிட்டு அடுத்த ஆட்சியை நிப்பாட்டணும். அப்ப அடுத்த டைம் எலெக்ஷன்ல நிக்கிறவனுக்கு அறிவு வரும். போன ஆட்சியை கவிழ்த்ததே மக்கள் தான். எதுக்காக இதெல்லாம் நம்ம தேர்தல் அறிக்கையா சொன்னோம், அதுல நம்ம எதுவும் செய்யல, ஸோ அதனால கோவப்பட்ட மக்கள் வந்து ஆட்சியவே கவிழ்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும், பல்ல வைக்கணும். மக்களோட பவர் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்க போறோம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. கண்டிப்பாங்க. தமிழக மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யாருமே ஓட்டுக்கு காசு வாங்காம நல்ல ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது மூலியமா கேட்டுக்கிறேன். கடந்த சில தினங்களாகவே, கடந்த சில மாதங்களாகவே சொல்ல போனோம் அப்படின்னா அரசியல் மாற்றம் தமிழகத்துல ரொம்பவே அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப சமீபத்தில் ஒரு நடந்த மீட்டிங்ல கூட சொல்லியிருந்தாங்க, பெண்களுக்கான அனைத்து உரிமையும் வழங்கப்பட்டிருக்கு தமிழக பெண்களுக்கு, அவங்களுக்கான போதிய அடிப்படை வசதிகள் இருந்து எல்லாமே தமிழக அரசு வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த பக்கம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா செவிலியர்கள் போராட்டம், துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பல துறையினர் வந்து இன்னும் போராட்டத்தில் தான் இருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் போக்குவரத்து துறை அவங்களும் ஒரு போராட்டத்தில் இறங்குவாங்க, கண்டிப்பா இறங்காம இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த பென்ஷனோட இதுவே இன்னும் முடியல அப்படின்னு நின்று இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அதிகமாக போயிட்டு இருக்கிறதுனால போராட்டம் திரும்பும் திசையெங்கும் போராட்டமே அப்படிங்கிறது மக்கள் பயணம் வந்து அப்படிதான் இருக்கே. ஸோ அதனால வருகிற சட்டமன்ற தேர்தலை நினைவில் வைத்துக் கொண்டு நல்ல ஒரு தலைவனை வந்து கண்டிப்பா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா அரசு இடைக்கால ஆசிரியர்களுக்கு என்ன தேவையை பூர்த்தி செய்துவிட்டு இந்த அரையாண்டு தேர்வு விடுமுறை முடிவதற்கு முன்பாகவே அவங்க என்ன கேட்கறாங்க அப்படிங்கறத செஞ்சு கொடுத்துட்டு மாணவர்களோட படிப்புக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் செயல்படுத்தினாங்களே போதும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இதுல இம்பார்ட்டன்ட் ஒரு நியூஸ் கண்டிப்பா சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அரசு வந்து இந்த சட்டத்தை ஏற்றுமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறி தான். இதை பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, அரசு பணியில இருக்கிற அதிகாரிகள் எல்லாமே அவங்களோட குழந்தைகள் எல்லாமே அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும், பிரைவேட்ல சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை அமல்படுத்தணும் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஜஸ்ட் இமேஜினேஷன் திங்க் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கும் அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நடைமுறைக்கு வந்தா ரொம்ப பல மாற்றங்கள் அதிகமாகும். ஏன் அப்படின்னா நம்ம குழந்தைங்க தான் படிக்குதுன்னு சொல்லிட்டு இன்னமும் டீச்சர்ஸ் எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. பிரைவேட் ஸ்கூல்ல போனால் தான் 100 to 100% அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படியா இப்ப இல்ல இருக்கிற காலகட்டத்தில் அரசு பள்ளிக்கூடத்துல தவிர்க்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட 214 பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கு கடந்த ஆண்டு. அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு. பிரைவேட்டு நாளுக்கு ஒரு ஸ்கூலுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. ஏன் அதை தமிழக அரசால செய்ய முடியாதா? செய்யலாம்ல. அதுல என்ன பிழை இருக்கு, என்னெல்லாம் அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தமிழக அரசு வந்து இன்னும் கூர்மையா கவனிச்சு செயல்படுத்தணும் அப்படின்னா எந்த மக்களுமே யாருமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வேண்டுதலோ ஏதோ இல்லை, இவ்வளவு கோடி ரூபா கொடுத்து தான் பையனை படிக்க வைக்கணும்னு. இலவசமா அந்த கல்வி கிடைச்சனா ஏன் அங்க போறான், இங்க கிடைக்காத ஒரு நோக்கத்தினால தான் அங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியை மக்கள்கிட்ட இருந்து தூக்கிட்டு அரசு பள்ளியில இல்லாத வசதி எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி ஒரு அரசை வந்து அமைக்கணும். அதுக்காக மக்கள் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத இது மூலியமா தெரிஞ்சுக்கிறேன். ஆசிரியர்களுக்கு மிக விரைவில் இந்த போராட்டத்தை கைவிடுறதுக்காகவும் மற்றும் அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத செஞ்சு கொடுக்கறதுக்காகவும் முடிஞ்ச வரையும் வீடியோவை பகிருங்க. இது சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் பார்த்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா கூட இருக்கும். மறைமுகமா நம்ம வந்து உதவணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது மூலமா சொல்றேன். இது போன்ற அரசியல் நிகழ்வுகள் மற்றும் சமூகத்தில் உள்ள பிரச்சனைகள், நீதி என்னென்ன எந்த இடத்துல டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோஸுமே நம்மளோட சேனல்ல தொடர்ந்து ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.